பாகமெல்லாம் முத்துமாரியம்மன் சதிரமெல்லாம் ருத்திராட்சம். கண்டு கண்கள் போய் பறக்க முத்துமாரியம்மன் கடுந்தவதோ நான் இருந்தேன். குமரனாரை நான் நினைத்து முத்துமாரியம்மன் அரியதவம் நான் இருந்தேன். சிவனாரை நான் நினைத்து முத்துமாரியம்மன் சிவதவதோ நான் இருந்தேன். நானும் மாலையொன்றும் வாங்கவெல்லோ முத்துமாரியம்மன் மகதவதோ நான் இருந்தேன்.
நானும் என்ன வாடி வருத்தோ ஆதிசிவன் நானும் இப்போ என்ன மற்ற சிந்தையிலே மாயசிவன் நானும் நானும் புலித்தோல் உடுத்தல்லவோ ஆதிசிவன் நானும் இப்போ பூரணமாய் வேஷம் கொண்டேன் மாயசிவன் நானும். நானும் கரித்தோல் உடுத்தல்லவோ ஆதிசிவன் நானும் இப்போ காரணமாய் வேஷம் கொண்டேன் மாயசிவன் நானும். இந்த சந்திரரை சூரியரை ஆதிசிவன் நானும் என்னுடைய சடமுடியில் வைத்துக் கொண்டேன் மாயசிவன் நானும். அந்த கங்காதேவி அம்மையாரை ஆதிசிவன் நானும் என்னுடைய சடமுடியில் வைத்துக் கொண்டேன் மாயசிவன் நானும். நானும் சூலாயுதம் நான் எடுத்தோ ஆதிசிவன் நானும் இப்போ சுழட்டி கொண்டோடி வாரேனல்லோ மாயசிவன் நானும். நானும் வேலாயுதம் நான் எடுத்தோ ஆதிசிவன் நானும் இப்போ விசுக்கி கொண்டோடி வாரேனல்லோ மாயா சிவன் நானும். நல்லது. அந்த ஆங்கார மாறி அகோர உன்னத தவசி இருக்கின்றார். அந்த தவசை நான் அழிக்க வேண்டும். அந்த தவசை நான் அழிப்பதாக இருந்தால் எனது வெற்றி எனப்பட்ட வேலாயத்தையும் சக்தி எனப்பட்ட சூலாயத்தையும் விட்டறிந்துதான் அந்த தவசை அழிக்க வேண்டும். நானும் வேலாயுதம் நான் எடுத்தோ ஆதிசிவன் நானும் இப்போ விடுத்து விட்டேன் தவசின் முன்னே மாயாசிவன் நானும்.
நானும் விருக்கி விட்டேன் தவறு முன்னே மாயாஜீவன் நானும்
நானும் சூலாயுதம் நான் எடுத்தோ ஆதிசிவன் நானும் இப்போ சுழட்டி விட்டேன் தவசின் முன்னே மாயாசிவன் நானும்.
இப்போ சுழட்டி விட்டேன் தவறு முன்னே மாயாஜீவன் நானும்.
அந்த விண்ணதிர மண்ணதிர வேலாயுதம் தானும் அங்கே வேகமுடன் போய் வருமா வேலாயுதம் தானும்.
அங்கே வேகமுடன் போய் வருமாம் வேலாயுதம் தானும்.
இந்த மண்ணதிர மலையதிர சூலாயுதம் தானும் அங்கே மலையருகே போய் வருமாம் சூலாயுதம் தான்.
மலையருகே போய் வருமாம் வேலாயுதம் தானும்.
நல்லது. எனது வெற்றி எனப்பட்ட வேலாயத்தையும் சக்தி எனப்பட்ட சூலாயத்தையும் விட்டறிந்தேன், என்னும் பெற காணவில்லை. ஆகையால் அங்கு சென்று பார்க்க வேண்டும். அங்கு செல்வதாக இருந்தால் நான் இந்த வடிவோடு செல்வது நல்லதல்ல, ஒரு வயோதிப வழியெடுத்துத்தான் செல்ல வேண்டும். நானும் என்ன வாடி எடுத்தோ ஆதி சிவன் நானும் இப்போ என்ன மற்ற சிந்தையிலே மாயா சிவன் நானும்.
என்ன மற்ற சிந்தையிலே மாயாஜீவன் நானும்.
நானும் தொண்ணூறும் பத்தும் சென்ற ஆதி சிவன் நானும் துவண்டது லவனை போல்.
நானும் துவன்றகி லவனை போல்.
நானும் நானூறும் பத்தும் சென்ற ஆதி சிவன் நானும் நரைத்தது லவனை போல்.
நானும் நரைத்தகி லவனை போல்.
நானும் தள்ளாடி தள்ளாடியோ ஆதி சிவன் நானும் தடி பிடித்தேன் நான் நடந்தேன்.
நானும் தடி பிடித்தேன் நான் நடந்தேன்.
அந்த மாரிதா வசடிகோ ஆதி சிவன் நானும் மளமளண்டோ போறனல்லோ.
நானும் மலமலந்து போரனல்லோ.
அந்த தேவிதா வாசலிக்க ஆதிசிவன் நானும் சீக்கிரமாய் வந்திருந்தேன்.
நானும் சீக்கிரமாய் வந்திருந்தேன்.
நல்லது. நான் தவத்திருக்கும் பொழுது என்னிடத்தில் இரண்டு ஆயுதங்கள் வந்திருக்கின்றது. யாருடைய ஆயுதம் என்று பார்க்கும் பொழுது அத்தாருடைய ஆயுதமாகத்தான் இருக்கின்றது. தவத்தை விட்டு கீழிறங்கி பார்ப்போம்.
சுத்தி பார்த்து வழியாக.
அத்தாரே நமஸ்காரம், எழுந்திருங்கள், இந்த ஆசனத்தில் அமருங்கள்.
சரி பண்ணு, அப்படியே.
நல்லது.
நல்லது. அத்தாரின் பாதத்தை கழுவி
கழுத்திருக்கும் கணசுர மாலை வாங்கி வாங்குவா இருந்தால்
அத்தாரின் களத்தில் இருக்கும் கண்ணத்துல மாலையை வாங்குவதாக இருந்தால் அத்தாருக்கு நல்ல அருமையாக எடுத்துக்கொண்டு வந்து அவர் கேசறிந்து அவரின் களத்தில் இருக்கும் கண்ணத்துல மாலையை பெற வேண்டும்.
ம் ம்
விந்து காட்டி முத்துமாரியம்மன் தற்பாமட்டேனுள் பூங்குழலை
நானும் பெப்பமிட்டேன் ஒரு பூங்குழலை,
நானும் தோட்டம் வந்தல்லவா முத்துமாரியம்மன் தன்னை தட்டி பூவடுத்தேன்.
நானும் தன்னை தட்டி பூவெடுத்தேன்.
கையாலே பூவெடுத்தால் பூவெடுத்தால் பூவின் கம்பழுகி போகுமன்று.
பூவின் காம்பழுகி போகுமன்றோ.
அதிகாலே மலரெடுத்தால் மலரெடுத்தால் பூவின் மலர்வாடி போகுமன்று.
பூவின் மடல் வாடி போகுமன்றோ.
தங்கத்தினால் ஒரு கொக்கை செய்து முத்து மாரியம்மன் தகுந்த மலர் நல்ல பூவெடுத்தேன்.
நானும் தகுந்த மலர் தான் எடுத்தேன்.
பள்ளியினால் ஒரு கொக்கை செய்து முத்து மாரியம்மன் விரிந்த மலர் பூவெடுத்தேன்.
நானும் விரிந்த மலர் பூவெடுத்தேன்.
மத்தலடி நல்ல கொத்தலடி முத்து மாரியம்மன் அடுக்கலடி நல்ல பூவெடுத்தேன்.
நானும் அடுக்கலதி நல்ல பூவடுத்தேன்.
நம் சௌவந்தி பூவுடனே முத்து மாரியம்மன் திருவாத்தி நல்ல பூவெடுத்தேன்.
நானும் திருவாட்டி நல்ல பூவடுத்தேன்.
நம் மல்லிகை முல்லையுடன் முத்து மாரியம்மன் மறு கொழுந்தும் நான் எடுத்தேன்.
நானும் மறு கொழுந்து நான் எடுத்தேன்.
சௌவந்தி முல்லையுடன் முத்து மாரியம்மன் திருவாத்தி நல்ல பூவெடுத்தேன்.
நானும் திருவாத்தி நல்ல பூவடுத்தேன்.
வந்ததுமே நாடதோடு முத்து மாரியம்மன் வாசமுள்ள நல்ல மலரடுத்தேன்.
வாசமுள்ள நல்ல மலரெடுத்தேன்.
முந்தி மலர்ந்ததோடு முத்து மாரியம்மன் முது மலரும் நான் எடுத்தேன்.
நானும் முது மலரும் நான் எடுத்தேன்.
நல்லது, மலர்கள் எடுத்து விட்டேன். இனி தண்ணீர் எடுக்க வேண்டும். நம் ஓடுகின்ற இந்த கங்கையிலே முத்து மாரியம்மன் ஒரு சம்பு நீரெடுத்தேன்.
நானும் ஒரு சம்போ நீரெடுத்தேன்.
நல்லது, மலர்களும் எடுத்து விட்டேன், தண்ணீரும் எடுத்து விட்டேன். நல்லது, அத்தரன் பாதத்தை கழுவி பட்டு நாளை இரண்டுடைத்து கொண்டு வந்த பூமலரை அவருக்கே சொரிந்து அத்தரம் நமஸ்காரம் பெற வேண்டும். நானும் வரம் எல்லாம் முத்து மாரியம்மன் பத்தினாலேயிடம் நான் துடைத்தேன்.
நானும் பட்டு கண்ணீரம் நான் துடைத்தேன்.
நுமைந்து வந்த இந்த பூமலரை முத்து மாரியம்மன் அத்தாருக்கே நான் சொரிந்தேன். அடுத்து வந்த இந்த பூமலரை மாரியம்மனே சருகே நான் சொரிந்தேன். நானும் அள்ளி வந்த இந்த பூமலரை முத்து மாரியம்மனத்தாருக்கே நான் சொரிந்தேன். மாறி வந்த இந்த பூமலரை முத்து மாரியம்மன் வகை வகையாய் தான் சொரிந்தேன். நல்லது, மலர்கள் சொரிந்து முடிந்து விட்டது. அத்தருக்கு ஒரு நமஸ்காரம் செய்ய வேண்டும்.
இன்னும் கொஞ்சம் போங்க ஓகே, இன்னும் கொஞ்சம்.
நானும் முக்கால் வானமாய் வந்தோ முத்துமாரி மனத்தலை முடி வணங்கி சென்றதுட்டேன் மாரிதேவி அம்மன்.
தரை முடி வணங்கி தந்தளித்தேன் மாரிரவி அம்மன்.
நானும் நாட்கால் வானமாய் வந்தோ முத்துமாரி மனத்தலை நமஸ்கரித்தும் சென்றதுட்டேன் மாரிதேவி அம்மன்.
தரை நமஸ்கரித்தும் தந்தளித்தேன் மாரிரவி அம்மன்.
மைகால் வானமாய் வந்தோ முத்துமாரி மனத்தலை அடி வணங்கி சென்றாலுட்டேன் மாரிதேவி அம்மன்.
தரை அடி வணங்கி தந்தளித்தேன் மாரிரவி அம்மன்.
பாதம் சரணம் என்று முத்துமாரி மனத்தரை சரணமுட்டேன் திருவடிக்கோ மாரிதேவி அம்மன்.
சரணமிட்டேன் திருவடிக்கோ மாரிரவி அம்மன்.
நானும் கும்பிட்டேன் என்று சொல்லி முத்துமாரி மனத்தரை கொடுக்க வந்து தாழ்வணிந்தேன் மாரிதேவி அம்மன்.
தரை கொடுக்க வந்து தாழ்வணிந்தேன் மாரிரவி அம்மன்.
பெண்ணே, எழுந்திரு. எதற்காக இவ்வளவு நமஸ்காரம் செய்கின்றாய்?
அத்தாரே, தங்கள் களத்தில் இருக்கும் கண்டசுர மாலையை வாங்குவதற்காகத்தான் இவளை நமஸ்காரம் செய்துள்ளேன்.
எட்ட மட்டமா போகணும். கிட்ட கிட்ட நிக்க கூடாது. எட்டம் லத்தி போய் எட்டமா.
பெண்ணே, எனது களத்தில் இருக்கும் கண்டசுரமாலை.